சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது என் தேவனே என் சத்துருக்களுக்கு என்னை தப்பு எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி அக்கிரமக்காரருக்கு என்னை தப்புவித்து பிரியரான மனுஷருக்கு என்னை விலக்கி ரட்சியும் இதோ என் பிராணனுக்கு பதிவிருக்கிறார்கள் கர்த்தாவே என்னிடத்தில் மீறுதலும் பாவமும் இல்லாதிருந்தும் பலவான்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறார்கள் என்னிடத்தில் அக்கிரமம் இல்லாதிருந்தும் ஓடி திரிந்து யுத்தத்துக்கு ஆயத்தமாகிறார்கள் எனக்கு துணை செய்ய விழித்து என்னை நோக்கி பாரு சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவை இஸ்ரவேலின் தேவனை நீர் சகல ஜாதிகளை விசாரிக்க விழித்தெழும் வஞ்சகமாய் துரோகம் செய்கிற ஒருவருக்கும் தய செய்யாதே அவர்கள் சாயங்காலத்தில் திரும்பி வந்து நாய்களைப் போல ஊழையிட்டு ஊரை சுற்றித் திரிகிறார்கள் இதோ தங்கள் வார்த்தைகளை கக்குகிறார்கள் அவர்கள் உதடுகளில் பட்டயங்கள் இருக்கிறது கேட்கிறவன் யார் என்கிறார்கள் ஆனாலும் கர்த்தாவே நீர் அவர்களை பார்த்து நகைப்பேன் யாவரில் இகழுவேன் அவன் வல்லமே நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன் தேவனே எனக்கு உயர்ந்து அடைக்கலாம் என் தேவன் தம்முடைய நான் என்னை சந்திப்பான் தேவன் என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரி கட்டுதலை நான் காணும்படி செய்வார் அவர்களை கொன்று போடாதே எங்கள் கேடகமாகி ஆண்டவரே உமது வல்லமையினால் அவர்களை சிதறடித்து அவர்களை தாழ்த்தி போடும் அவர்கள் உதடுகளின் பேச்சு அவர்கள் வாயில் பாவமாயிருக்கிறது சாபமும் சொல்லிய பொய்யும் ஆகிய இவைகளின் நிமித்தம் தங்கள் பெருமையில் அகப்படுவார்களாக தேவன் பூமியின் எல்லை வரைக்கும் யாகோவிலே அரசாளுகிறவர் என்று அவர்கள் அறியும் பொருட்டு அவர்களை உம்முடைய உக்கிரத்திலே நிர்மூலமாக்கும் இனி இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்கும் அவர்கள் சாயங்காலத்தில் திரும்பி வந்து நாய்களைப் போல ஊளை யிட்டு ஊரை சுத்தித் திரிகிறார்கள் அவர்கள் உணவுக்காக அலைந்து திரிந்து திருப்தி அடையாமல் முறுமுறுத்துக் கொண்டிருப்பார்கள் நானும் உம்முடைய வல்லமையைப் பாடி காலையிலே உம்முடைய கிருபைய மகிழ்ச்சியோடு புகழுவேன் எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் மானி